இவை நான்கும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்கக் கரிமுகத்து தூமணியே, நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. அகர முதல எழுத்தே எல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. அகர முதல எழுத்தெல்லாம் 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 ஆதி பகவன் முதற்றே உலகு. அகர முதல் எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. அகர முதல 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 எழுத்தெல்லாம் முதற்றே உலகு. உலகு.
நிறை கடலரவம் சிலம்பொலியலம்பும் நிறை கடலரவம் சிலம்பொலியலம்பும் நிமலர் நீரணி திருமேனி நிறை கடலரவும் சிலம்பொலியலம்பும் மலர் நீரணி மேனி வரைகடு மகளோ வரைகடு மகளோர் பாகமாய் புணர்ந்த வரைகடு மகளோர் பாகமாய் புணர்ந்த வடிவினர் கொடியணி இடைய கரைகள் சந்தும் தாரகிற்பிளவும் அளப்பரும் கனமணி வரன்றே. கரைகள் சந்தும் காரகிற்பிளவும் அளப்பெரும் கனமணி வரன்றே. குறை கடலோத நித்திலம் கொழிக்கும் கோணமாமலை அமர்ந்தாரே. குறை கடலோத நித்தில கொழிக்கும் கோணமாமலை அமர்ந்தாரே. கோணமாமலை அமர்ந்தாரே. கோணமாமலை அமர்ந்தாரே. மலை அமர்ந்தாரே. கோணமாமலை அமர்ந்தாரே.
அன்பும் சீவகமும் இரண்டென்பர் அறிவேலர் அன்பே சிவம் யாரும் அன்பே சிவம் ஆவது யாரும் அறிந்த அன்பே சிவமாய் அமர்ந்திருந்தாரே.
நம் த ரி த ர க தாம் கிட்ட தக்க தரி கிட்ட தக்க த ரி த த ந த ஜ நு த தி தி த த நம் த ரி த தக்க தாம் கிட்ட தக்க தரி கிட்ட தக்க த ரி த த ந த ஜ நு த தி மி த த நம் த ரி த தக்க தாம் கிட்ட தக்க தரி கிட்ட தக்க த ரி த த ந த ஜ நு த தி மி த த நம் தரி த தக்க தக்க தாங்கிட தக்க தரிக்கிட தக்க த ரி த த ட த ஜ நு த தி தண்ணும் தரித்த தக்க தக்க தாங்கிட தக்க தரிகிட தக்க தரி த த ட த ஜ நு த தி தண்ணும் தரித்த த தாங்கிட தக்க தரிகிட தக்க தண்டம் தரித்த தை திங்கிட தக்க தரிகிட தக்க தண்டம் தரித்த த தொங்கிட தக்க தரிகிட தக்க தண்டம் தரித்த தை தங்கிட தக்க தரிகிட தக்க தண்டம் தரித்த த தண்டம் தரித்த தை தண்டம் தரித்த தக்க திக்கு கிடதக தரிகிடதம் தண்டம் தரித்த தக்க திக்கு கிடதக தரிகிடதம் தண்டம் தரித்த தக்க திக்கு கிடதக தரிகிடதம்.
அன்பும் சேவமும் இரண்டென்பர் அறிவேலர் அன்பும் சேவமும் இரண்டென்பர் அறிவேலர் அன்பே சிவம் ஆவது யாரும் அறிகீலர் அன்பே சிவம் ஆவது யாரும் அறிந்த பின் அன்பே அமர்ந்தேரு அன்பே சிவம், அன்பே சிவம், அன்பே சிவம், அன்பே சிவம், அன்பே சிவம், அன்பே சிவம், அன்பே சிவாய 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 ஹராய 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 ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய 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 ஹராய ஹராய
தக் தத்தின் தக்க தத்தின் தக்க தத்தின் தக்க தத்தின் தக்க தத் தத் தக்க தத் தக்க தடங்கு தக்க திங் நத்தம் தத்த தித்தத்தாம் தத்தாம் கிடதக தரி கிட தத்த தத்த தித்தத்தீம் தத்தீம் கிடதக தரி கிட தத்த தத்த தித்தத்தோம் தத்தோம் கிடதக தரி கிட தத்த தத்த தித்தண்ணம் தண்ணம் கிடதக தரி கிட தத்த தத்த தித்தத்தாம் தத்த தித்தத்தீம் கிடதக தரி கிட தத்த தத்த தித்தத்தோம் தத்த தித்தண்ணம் கிடதக தரி கிட தத்த தத்த தித்தத்தண்ண தாம் தீம் தக்க தளங்குதக ததிங்கிணதம் தாம் தீம் தக்க தாம் தீம் தக்க தளங்குதக ததிங்கிணதம் தாம் தீம் தக்க தாம் தீம் தக்க தாம் தீம் தக்க தளங்குதக ததிங்கிணதம்.
அன்பே சிவமாய் அமர்ந்தேரு யாவர்க்கும் இறைவர்க்கு ஒரு பச்சிலை, யாவர்க்கும் இறைவர்க்கு ஒரு பச்சிலை, யாவர்க்கும் பசுவுக்கு ஒரு வாயுரை, யாவர்க்கும் பசுவுக்கு ஒரு வாயுரை, யாவர்க்கும் உண்ணும் போது ஒரு கைப்பிடி, யாவர்க்கும் உண்ணும் போது ஒரு கைப்பிடி, யாவர்க்குமா பிறர்க்கு இன்னுரை தானே, யாவர்க்குமா பிறர்க்கு இன்னுரை தானே. பாப்ப பத பம மரிரே பத சத பம பத பம மரிரே ரீ ச ரி மகரி ரி ச சரி சனி தத ப பத பம மகரி ப த ப த ப ம ம ப மகரி ச ரே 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 மகரி.
ரி ச ச நி ச ச ச ரி ம ப ம ப த ச ச ப ம ப த ரி ரி ம க ரி ச ச நி த ப ம க ரி ச ரி ம ப த தூய் மை அருள் ஊன் சுருக்கம் போர்வை செவ்வை வாய்மை நீர்மை வளர்த்தலே மற்ற இவை காமம் களவு கோலை ஏற காண்பவை நேமி ஈரைந்து நியமத ஆமே நேமி ஈரைந்து நியமத ஆமே. ஒன்றே குலம் ஒருவனே தேவனும் நன்றே நினைமின் நமனில்லை. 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 சரி க க ம ப த ப த நி ச ச நி ரி ச க க ப ம க க ரி ச சனி சரி சனி த சனி ரி ச. சிவனோடு ஒக்கும் தெய்வம் தேடினும் இல்லை, அவரோடு ஒப்பாரிங்கு யாவரும் இல்லை. சிவனோடு ஒக்கும் தெய்வம் தேடினும் இல்லை, அவரும் இல்லை. ஒன்றே குலம் ஒருவனே தேவனும் நன்றே நினைவில் அவனில்லை. ஒன்றே குலம் தாதனி தாத மக கமரே ரி சரி ரி ச மா மக மக மதனி நி த க மத தானி த தாதனி ச க க க ம ரி ரி ச நி ச நி த மகரி ச கோது குலாவிய கொன்றை குலச்சடை மாது குலாவிய வாழ்நுதல் பாகனை கோது குலாவிய கொன்றை குலச்சடை மாது குலா வாழ்நுதல் பாகனே. ஒருவனே தேவன் நன்றே நினைமின் நமனில்லை. ஒன்றே குலம் ஒருவனே தேவனும் நன்றே நினைமின் நமனில்லை. சனி சதா பத பம கரி சரி சரி கரி சரி கம பத நித தரி ச தானி சரி ரி சரி கரி சனி கரி சனி தரி ச நி த ப கம பத நி தீயினும் வையன் புனலினும் தண்டியன் ஆயினும் ஈசன் அருளறிவாரில்லை சேயினும் நல்லன் அணியன் நல்லன் பக்கு தாயினும் நல்லன் தாழ்ச்சடையானே. தீயினும் வெய்யன் புனலினும் தண்டியன் ஆயினும் ஈசன் அருளறிவாரில்லை சேயினும் நல்லன் அணியன் நல்லன் பக்கு தாயினும் நல்லன் தாழ்ச்சடையானே. ஒன்றே குலம் ஒருவனே தேவனும் நன்றே நினைவில் நமனில்லை. ஒன்றே குலம் ஒருவனே தேவனும் நன்றே நினைவில் நமனில்லை. ஒன்றே குலம் ஒருவனே தேவன். வந்தே சம்புமாபதிம் சுரகுரும் வந்தே ஜகத்காரணோ வந்தே பன்னகபூஷணோ மிருகதரோ வந்தே பசூனாபதியும் வந்தே சூரிய சசாங்க வன்னிநயனோ வந்தே முகுந்த பிரியம் வந்தே பக்தஜனாశయ ஜவரதோ வந்தே சிவம் சங்கரம்.
திருமலை மண் நிறைய வருடங்களுக்கு பிறகு ஆற்றுகையை இங்கே அரங்கேற்றி இருக்கின்றது. வாய்ப்பாட்டு வாத்தியம் மூலமாக இவ்வரங்கேற்றினை நிகழ்த்தி சென்ற இந்த இசைக்கலைஞர்களுக்கும் இந்த நடன கலைஞர்களுக்கும் எமது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நிகழ்ச்சியை பத்தி ஒரு சின்ன ஒரு விஷயம் சொல்றேன். இந்த நிகழ்ச்சியில நிறைய விஷயம் போனது, அதை பத்தி சொல்றேன்னாலே ஒரு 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 வருஷம் காணாது. இதுல ஒரு நடனம், ஒரு சின்ன ஒரு நாடகம், அதாவது அன்பே சிவம் என்று சொல்லி ஒரு நாடகம் நடிச்சவங்க யாருக்காச்சும் தெரியுமா? டக்குன்னு சொல்லுங்க பாப்போம். முதலாம் ஆண்டுல நாங்க படிச்ச ஒரு கதை யாராச்சும் சொல்லுங்க டக்குன்னு.
உங்களோட கண் இங்க இல்ல. அதாவது பன்றிக்கு பால் கொடுத்த கதையை இங்கு அவர்கள் நடித்து காட்டியவர்கள். பன்றிக்கு, சரியா நான் சொல்றது, நடனமானவங்க, பன்றிக்கு பால் கொடுத்தத சிவன் பன்றியாக மாறி ஒரு மிருகத்திலேயே மிகவும் தாழ்ந்த, அதாவது நாங்க கேட்போம் வீட்டை உண்மையா அம்மா அப்பா பேசுறா பண்டி என்று தான் பேசுவாங்க, ஏன்னா பிடிக்காது. அப்படி இறைவன் இறங்கி வந்து பன்றியாக மாறி அந்த குட்டிகளுக்கு பால் கொடுத்த கதையை இங்கே அரங்கேற்றினார்கள். அதை விட இன்னொரு விஷயம் ஒன்று சொன்னோம். இந்த உலகத்திலே மிகவும் தன்மையானது என்று வந்து தண்ணி. தண்ணியை விட தன்மையானது எதுவுமே இல்லை. அதுக்கு தான் தண்ணீர் என்று இருக்கு. நீர் தன்மையாக இருப்பதால் அது தண்ணீர். தண்ணீர் தண்ணீரை விட தன்மையானவன் சிவன். அது இங்கு நிகழ்த்தப்பட்டது. நெருப்பு சுடும், நெருப்பை விட சூடானவன் சிவன். பிறந்த பிள்ளை, ஒன்றுமே அறியாத ஒரு பிள்ளை உலகத்திலே மிகவும் நல்ல பிள்ளை என்று சொன்னால், அதாவது நல்லது என்று சொன்னால் அது பிள்ளை. அந்த பிள்ளையை விட நல்லது யாரு? சிவன். தாய் கூட பிள்ளை தப்பு செய்தா வந்து ஒரு கட்டத்துக்கு மேல மன்னிக்க மாட்டாளாம். ஆனால் சிவன் அந்த தாயை விட நல்லவனாம் என்று இங்கே இங்கே ஆற்றுகை நிகழ்த்தப்பட்டது. எனவே எமது இறைவன் எளியோர்க்கு எளியோன், ஏழைகளுக்கு இறைவன். ஒரு அடியாருக்காக மண் சுமந்து அடிபட்டு எவ்வளவோ நாடகங்களை நினை நிறைவேற்றிய இந்த இறைவனை நினைப்பதற்கே நாம் எத்தனை ஜென்மத்தில் எந்த புண்ணியம் பண்ணிருக்கோமோ தெரியல. நீங்க இந்த நேரத்துல இங்க இருக்கிற அத்தனை அடியார்களும் ஏதோ ஒரு காலத்துல புண்ணியம் பெற்றவர்கள் என்று உங்கள் மனதில் நினைச்சு கொள்ளுங்க. இது மட்டும்தான் நான் இந்த விஷயத்துல இந்த இடத்துல சொல்ல விரும்புறேன். அந்த அன்பே சிவம் என்று சொல்லி ஒரு கருத்து ஒன்று போனது. அதுல நான் ஒரு சின்ன ஒரு கதை ஒன்று உங்களுக்கு குட்டி கதை ஒன்று டக்குன்னு சொல்லிட்டு முடிக்கிறேன். இந்த இப்ப இந்த கோயிலுக்கு வர்றாக்கள் சில பேர் யோசிப்பாங்க, என்னாலதான் எல்லாம் நடக்குது, நான் தான் வந்து கோயிலுக்கு பூசை செய்யறேன், நான் வராட்டி கோயில்ல எதுவுமே நடக்காது. இப்படி நினைக்கிறவங்களுக்கு மகாபாரதத்துல ஒரு உபகதை ஒன்று சொல்லுவாங்க. அர்ஜுனன் வந்து மிக சிறந்த சிவபக்தன். அர்ஜுனன் ஒவ்வொரு நாளும் பன்னெண்டு வேளை சிவனை பூஜை செய்பவனாம். இவங்க வனவாசம் போன நேரத்துல வனவாசம் போன நேரத்துல பாசுபாஸ்திரம் பெறுவதற்காக கிருஷ்ணர் வந்து அர்ஜுனனை கைலாசத்துக்கு கூட்டி கொண்டு போறார். அப்ப சிவபூத கணங்கள் என்ன செய்துண்டா கூட கூடையா கொண்டு வந்து மலர்களை கொட்டி கொண்டிருக்குதாம். உடனே அர்ஜுனன் கேட்கிறாராம் அந்த பூத கணத்திட்ட, இந்த பூ இந்த பூக்களை யார் வந்து போ-, போடுறண்டு? உடனே அவன் சொன்னவங்களாம், இது பூலகத்தில் பீமன் என்ற ஒருத்தன் ஒவ்வொரு நாளும் சிவனுக்கு அர்ச்சனை செய்கின்ற பூசையாம். உடனே அர்ஜுனன் யோசிச்சானாம், பீமன் தான் சாமியை கும்பிட்டதில்லையே, எப்படி நடக்கும் என்றால் ஒரு நாள் ஒரு வேளை என்னையாலும் ஈசனுக்கே என்று அவன் நினைத்து ஒரு பூவை பறித்து போடுவானாம். அந்த பூ திருக்கைலாயத்துல போய் இருக்கிற இறைவனை சேருமாம். எனவே தூய்மையான அன்பு வைத்தால் இறைவன் உங்கள் அருகிற்கு இருப்பான் என்பதை ஒரு கருத்தை கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன்.